அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மதுல்லாஹி வபரகாதுஹு. நம்ம சேனல்ல ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இலங்கையில் ஒரு போலி கிறிஸ்துவ இறைத்தூதர் இருக்காரு, அவர் தன்னை தானே இறைத்தூதர்னு சொல்லிக்கிட்டு மக்களோட நோயை குணப்படுத்துறன்னு பேர்ல மக்களே மாத்திட்டு இருக்காரு. சகோதரர் ரஸ்மின் அவர்கள் நேரடி சவால் விட்டிருந்தாங்க. ஹாஸ்பிடல் இருக்கக்கூடிய நோயாளிகளை குணப்படுத்துவோம் வாங்க அப்படின்ற மாதிரிலாம் நம்ம வீடியோ போட்டிருந்தோம். அதுவும் சகோதரர் ரஸ்மின் பேசினதுதான். நாம இப்ப சொல்ல வந்த விஷயம் என்னன்னா, ஒரு இஸ்லாமிய பெண் உடல் நோய்க்குள்ளாக்கப்பட்டு கடைசியில அவர்கிட்ட அந்த நோயை குணப்படுத்தலாம்னு போய் அங்கேயே அந்த நோய் குணமடைந்ததாகவும், அதனால அந்த பெண் எல்லாரும் இவகிட்ட வாங்க நோய்களை குணப்படுத்திட்டு போங்க அப்படின்னு சொல்லி ஒரு நோய் குணமான சந்தோஷத்துல பேசியிருந்தாங்க. இப்போ அந்த பெண்மணி சொல்லியிருக்காங்க, உண்மையாவே நான் அவரை பூரணமா நம்பி போகல. அவர்கிட்ட போறப்ப கூட எனக்கு பல தடங்கல்கள் வந்துச்சு, வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு யோசிக்கிற போலாம். நான் அந்த இடத்துக்கு போக காரணமா இருந்த சிங்கள பொம்பளை என்ன விடல, அவ பேசி பேசி என்ன அங்க கூட்டி போயிட்டா. இப்போ என்னடான்னா எனக்கு நோய் பூரணமா சரியாகல, அங்க போனதால அல்லாவோட கோபத்தை சம்பாதிச்சதுதான் மிச்சம் அப்படின்னு மனம் உருகி பேசியிருக்காங்க. பேசுறப்போ அடிக்கடி அல்லாஹ் என்ன மன்னிக்க மாட்டான்னு சொல்லி பேசுறாங்க. நீங்களும் நானும் ஒரு விஷயத்தை கண்டிப்பா புரிஞ்சுக்கணும். அல்லாஹ் தாயை விட பல மடங்கு நம் மீது பாசம் வைத்திருக்கக்கூடிய ரஹ்மான். நீங்க என்ன தவறு செஞ்சாலும் அத சொல்லி அல்லாஹ் கிட்ட அழுது தொழுது துவா செஞ்சா அல்லாஹ் நாடினால் உங்களோட பாவம் நிச்சயமாக மன்னிக்கப்படும். மனிதர்கள்ல சிறந்த மனிதர் யார் தெரியுமா? பகல்ல பாவம் செஞ்சுட்டு இரவு நேரத்துல பாவ மன்னிப்பு கேட்கிறவர் தான் அப்படின்னு இஸ்லாம் நமக்கு வழிகாட்டியிருக்கு. சரி, விஷயத்துக்கு வருவோம். நம்மள பல பேரு அந்த பெண்ணை ஆரம்பத்துல தப்பா பேசிருப்போம். இஸ்லாமிய பெண்ணா பிறந்து அல்லாஹ் ஒரு சோதனையை கொடுத்தப்போ திடீர்னு மார்க்கத்தை விட்டு போயிட்டாலே அப்படின்னா பேசியிருப்போம். இன்னும் பல பேரு பலவிதமா நினைச்சிருப்போம், பேசிருப்போம். உண்மை என்னன்னு தெரியாம ஏதோ ஒரு மார்க்க பற்றுல பேசினதால கண்டிப்பா தௌபா செய்ய வேண்டிய கட்டாய கடமையில நாம இருக்கோம். கண்டிப்பா எல்லாரும் பாவ மன்னிப்பு செஞ்சுக்கோங்க. உங்க துவால அந்த பெண்ணையும் சேர்த்துக்கோங்க. அவங்க நோய் அவங்களுக்கு குணமடைய கேளுங்க. யார் ஒருத்தர் பிற சகோதரருக்காக துவா கேக்குறாரோ அவருக்கு இரு வானவர்கள் துவா செய்யறாங்கன்னு நபி அவங்க சொல்லிருக்காங்க. சரி, நான் சொல்ல வந்த விஷயத்தை சுருக்கமா சொல்லி முடிச்சிட்டேன்னு நம்புறேன். இன்னொரு தகவலோட உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மதுல்லாஹி வபரகாதுஹு.